ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது pastarecipe. Pasta எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி, தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து வெங்காயமும் பச்சை மிளகாவையும் நல்லா வதக்கணும். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அதை எண்ணெயில் வந்து ஃபஸ்ட்டு வதக்கணும். அது நல்லா வதங்கினக்கப்புறம் உடனே நம்ம வந்து கொஞ்சோண்டு தக்காளி, ஒரு ரெண்டு தக்காளியை எடுத்து நம்ம சாஸ் பண்ணி வச்சுருக்கோம் அரைச்சி. அந்த ஃப்ளேவரை வந்து உள்ள அந்த சாஸை வந்து ஊற்றிட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதையும் வந்து நம்ம சேர்த்து கிண்டுவோம். கிண்டும் போதே நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து கிண்டுவோம். இதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா அந்த தக்காளி ஸ்மெல்லையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நல்லா வந்து கிண்டுவோம். இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த தக்காளி வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சோண்டு வத்தல் வத்தல் பொடி, உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு தக்கன போட்டு நல்லா அதையும் வந்து சேர்த்து நம்ம கிண்டுறோம். அதையும் நல்லா கலரை நல்லா சேர்த்து கிண்டிட்டு இப்போ எல்லாமே சேர்ந்து எல்லாமே கலர் வந்து ஆட் ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஒரு முட்டை உடச்சி ஊற்றுறோம். இப்போ வந்து முட்டை வந்து வெஜ்ஜு இருந்தீங்க அப்படின்னா முட்டையை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். நான்வெஜ் சாப்பிடுவீங்க அப்படின்னா முட்டையை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். முட்டையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்குவோம், முட்டை வாசனை போகிற அளவு. முட்டை சேர்த்து வதங்குது பாருங்க. முட்டையும் அந்த தக்காளி அந்த வெங்காயம் எல்லாம் வந்து சேர்த்து வதக்குறோம். ஓரளவுக்கு வந்து நமக்கு வந்து அந்த இது வந்துருச்சு, கிரேவி மாதிரி நல்லாவேவும் வதங்கிருச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா இந்த கிரேவி வந்து நல்லா வதங்கினோடனே நம்ம வந்து பாஸ்தா வாங்கி பாஸ்தா வந்து வெந்நீல உப்பு போட்டு நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கோம். அந்த பாஸ்தாவை வந்து அதில் ஆட் பண்ணிக்கிடுவோம். இதில் ஆட் பண்ணி பாஸ்தாவையும் சேர்த்து ஆட் பண்ணி, பாஸ்தா வந்து கடையில் வாங்கினது தான். வாங்கி அதை வந்து வெந்நி கொதிக்கிற வெந்நீரில் லைட்டாக உப்பு போட்டு அதை வந்து நல்லா அவிய வச்சு எடுத்துக்கிடுறோம். அவிய வச்சு எடுத்துக்கிட்டு அந்த பாஸ்தாவை இதில் ஆட் பண்ணி அந்த கிரேவியோட வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா சேர்த்து கிண்டுவோம். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. சாப்பிட்டா கண்டிப்பாக டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா எல்லாமே சேர்ற அளவுக்கு அதை வந்து சேர்த்து ஆட் பண்ணணும். குழந்தைங்க ரொம்ப விரும்பியே இதை வந்து சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நல்லா எல்லாமே வந்து சேர்ந்து அந்த பாஸ்தாவோட சேர்ந்து ஆட் ஆகுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா எல்லாமே நல்லா சேர்ந்து வந்துருச்சு பாருங்க. கிரேவியும் பாஸ்தா எல்லாமே நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ நல்லா அவ்வளோதான். நம்ம வந்து எல்லாத்தையும் கிண்டிட்டு லாஸ்டா லாஸ்ட் ஃபினிஷிங் டச்சில் கருவேப்பில் கொத்தமல்லி இலை போட்டு அதையும் சேர்த்து நல்லா கிண்டி கருவேப்பில் கொத்தமல்லி இலையோட சேர்த்து நல்லா கிண்டி அதை வந்து நம்ம ரெடி ஆயிடுச்சு பாஸ்தா. நம்ம வந்து அதை வந்து சாப்பிடலாம். பார்க்கவே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்க இந்த ரெசிப்பியை. குழந்தைங்க எல்லாருமே விரும்பி இந்த ரெசிபியை வந்து சாப்பிடுவாங்க. எங்கள் ஃபேமிலிலையும் சைல்ட்ஸ்க்கு பிடிச்ச ரெசிபி. நாங்கள் இப்படி தான் பண்ணி சாப் பண்ணி கொடுத்து சாப்பிட்றோம். உண்மையிலேயே டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபினிஷிங் பாஸ்தா. இதே ரெசிபியை நீங்களும் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you, bye.